Hello friends and families, welcome back to my channel. நிறைய பேர் வந்து என்னோடய சேனலை வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு என்னோடய வீடியோ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் வந்து இந்த வீடியோவில் எண்டில் அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டுடே கிவ்அவே வைக்கலான்னு இருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வீடியோவில் ரெசிபி சம்மந்தமாக இல்லை பேக்கிங் சம்மந்தமாக நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ரேண்டமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அந்த கிஃப்ட்டை வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ஆர்கானிக் பேக்கிங் பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் ஆர்கானிக் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ்க்கு ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பேக்கிங்கில் வந்து யாரும் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுத்துருக்கேன். பேக்கிங்கில் நாம் எந்த இன்க்ரீடியன்ட்ஸை பேஸாக யூஸ் பண்ணுவோம், அதுக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.